பிரியமானவர்களே, ஆண்டவரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். மறுபடியுமாக indrya muthu எனும் இந்த சிறிய தியானத்தின் மூலமாக உங்களை இந்த நாளிலே சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கலாத்தியர் நான்கு இருபத்தி எட்டை நான் வாசிக்கிறேன். சகோதரரே, நாம் ஈசாக்கை போல வாக்குத்தத்தத்து பிள்ளைகளாய் இருக்கிறோம். வாக்குத்தத்தத்து பிள்ளைகளாய் இருக்கிறோம். ஆண்டவர் நம்மை வாக்குத்தத்தத்து பிள்ளைகளாக வைத்திருக்கிறார். நமக்கு எவ்வளவு ஒரு மேன்மையான ஒரு பொசிஷனை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். இதெல்லாம் நம்ம கிடைத்த பாக்கியம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இந்த வாக்குத்தத்தங்களை நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்ற வேண்டும் என்றால் அந்த வாக்குத்தத்தங்களை குறித்ததான ஆண்டவருடைய செயல்பாடுகளை தான் உங்களோடு கூட நான் சொல்ல போகிறேன். தேவன் இந்த வாக்குத்தத்தங்களை குறித்து என்ன சொல்லுகிறார், அவருடைய செயல்பாடு என்ன, நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தோம்ல, அவர் என்ன செய்ய போறான்றதை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த நாளிலே முதலாவதாக என்னோட வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரத்தின் இருபத்தி நாலாவது வசனத்தை நான் படிக்கிறேன். ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். தேவரீர் என் தகப்பனாகிய தாவீது என்னும் உம்முடைய தாசனுக்கு செய்த வாக்குத்தத்தத்தை காத்தருளினீர், அதை உம்முடைய வாக்கினால் சொன்னீர், இந்நாளில் இருக்கிறபடி உம்முடைய கரத்தினால் அதை நிறைவேற்றினீர். இங்கு வாசிக்கிறோம் சாலமோனுடைய ஜபத்தை பாருங்க. என் தகப்பனாகிய தாவீது என்னும் உம்முடைய தாசனுக்கு செய்த வாக்குத்தத்தத்தை காத்தருளினீர். அவர் ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்துட்டார்னா அவர் வாக்குத்தத்தங்களை காப்பார். வாக்குத்தத்தத்தை குறித்த தேவனின் செயல்பாடுகள், அதான் இந்த நாளின் செய்தி. வாக்குத்தத்தத்தை குறித்த அவர் செயல்பாடிலே முதல் காரியம் என்ன? வாக்குத்தத்தம் கொடுத்துட்டாரா அதை அவர் காப்பார். அவர் அதை காப்பார். ஒரு நாளும் ஆண்டவர் அந்த வாக்குத்தத்தம் அதமாகி போக விடமாட்டார். நம்ம தான் அதை பெற்றுக்கொள்வதில் ஒன்று தாமதிப்போமே தவிர, அதை சுதந்திரிக்காம அசட்டை பண்ணுவோமே தவிர, அல்ல அதை தவிர்ப்போமே தவிர, அவர் காமிச்ச பாதையில போய் அதை வாங்க மறுத்திருப்போம் அல்லது மறந்திருப்போமே தவிர, அவர் அவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை கண்டிப்பாக அவர் காத்திருப்பார். அவர் அதை காப்பார். அவர் அந்த வாக்குத்தத்தங்களை ஒரு நாளும் யாரும் சேதமாக விடமாட்டார். எட்டாம் அதிகாரம் ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் ஐம்பத்தி ஆறாவது வசனத்தை நான் படிக்கிறேன். தாம் வாக்குத்தத்தம் பண்ணினபடியெல்லாம் தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு இளைப்பாறுதலை அருளின கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் தம்முடைய தாசனாகிய மோசேயை கொண்டு சொன்ன அவருடைய நல் வார்த்தைகளில் எல்லாம் ஒரு வார்த்தையானாலும் தவறி போகவில்லை. ஒரு வார்த்தையானாலும் தவறி போகவில்லை.
அவர் அதை தவற விடமாட்டார், காத்துக்கொள்வார். அதை என்ன அழகா ஒன்று சாமுவேல் மூன்றாம் அதிகாரத்தின் பத்தொன்பதாவது வசனத்தை நான் படிக்கிறேன். ஒன்று சாமுவேல் மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பது. சாமுவேல் வளர்ந்தான், கர்த்தர் அவனுடனே கூட இருந்தார். அவர் தம்முடைய எல்லா வார்த்தைகளிலும் ஒன்றை ஆகிலும் தரையிலே விழுந்து போக விடவில்லை. இன்னைக்கு இந்த வசனத்தை நம்ம மனப்பாடம் பண்ணிக்கொள்வோம். அவர் சொன்ன வார்த்தை ஒன்றையும் தரையிலே விழ விடமாட்டார் அப்படின்னா அப்படி காத்துக்கொள்வார். ஐயோ, இந்த பிள்ளைக்கு நான் கொடுத்த வாக்குத்தத்தம் தரையில விழக்கூடாது. அவர் வச்சிருக்கிற அந்த வாக்குத்தத்தங்களை தரையில விழ வைக்கிறது நம்ம தான். நம்ம தான் வந்து அதை பெற்றுக்கொள்ளாம தாமதப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அவர் சொல்றார், நான் விட மாட்டேன். அவர் வச்சிருக்கிற வாக்குத்தத்தங்களை தரையில விழ விட மாட்டார். ஒரு வார்த்தையும் தரையில விழாது. என்ன சொன்னாரோ செய்வார். வாக்கினால் சொன்னார், கரத்தினால் நிறைவேற்றுவார். பிரியமானவர்களே, என்ன அர்த்தம்? சொன்னா அவர் அதை செய்வார். அவர் வசனித்தும் நிறைவேற்றாமல் இருப்பாரோ? இந்த வசனத்தின்படியே சாமுவேலுக்கு என்ன வாக்குத்தத்தம் கொடுத்தாரோ அத்தனை நிறைவேற்றினார். அதெல்லாம் தரையில விழ விட மாட்டார். நிறைய பேர் ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுவதற்கு தடையாக இடையூறாக வந்திருக்கிறாங்க. அந்த யூதா கோத்திரத்துல வரணும் அப்படின்னா, ரட்சகராகிய இயேசு யூதா கோத்திரத்துல தோன்றணும்னா அந்த வழியில எத்தனை தடைகள், எத்தனை விரோதங்கள், எத்தனை பயங்கரங்கள். ஆனா அவர் சொன்ன சொன்னதுதான் அந்த யூதா கோத்திரத்திலே ஆண்டவராகிய இயேசு பிறக்கணும். அதற்காக அவர் சொன்ன வாக்குத்தத்தங்களை காத்து கொண்டார். உங்க வாழ்க்கையில் அவர் காக்காம இருப்பாரா? அவரை சார்ந்து கொள்வோம், அவ்வளவுதான். ஆண்டவர் நீங்க சொல்லிட்டீங்க, நீங்க செய்வீங்க, அவ்வளவுதான். அப்படி ஆண்டவர் மேல அந்த முழு விசுவாசத்தை வச்சுட்டு அவர் சொன்னதை நிறைவேற்றுவார் என்ற விசுவாசத்தோடு, அவர் வாக்குத்தத்தங்களை காக்கிறவர் என்ற விசுவாசத்தோடு தொடர்ந்து ஓடுவோம். ஒரு வசனத்தை வாசித்து நம்ம ஜெபம் பண்ணலாம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி நான்காம் அதிகாரத்தின் இருபத்தி ஆறாவது வசனம். ஏசாயா நாற்பத்தி நான்கு இருபத்தி ஆறு. நான் என் ஊழியக்காரரின் வார்த்தையை நிலைப்படுத்தி என் ஸ்தானாதிபதிகளின் ஆலோசனையை நிறைவேற்றி குடியேறுவாய் என்று எருசலேமுக்கும் கட்டப்படுவீர்கள் என்று யூதாவின் பட்டணங்களுக்கும் சொல்லி அவைகளின் பாழான ஸ்தலங்களை எடுப்பிப்பவர். அவர் சொல்றார், ஊழியக்காரன் மூலமா நான் சொன்னேன்னா அதை செய்வேன். கர்த்தருடைய வார்த்தை சொல்லிச்சா அது நடக்கும். அது தரையில விழ விட மாட்டார், வாக்குத்தத்தங்களை காப்பார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, என்ன வாக்குத்தத்தங்களையும் நீர் எங்களுக்கு தந்தீர் என்றால் அதை நீர் காக்க வல்லவர். ஆண்டவரே, நாங்கள் ஒரு நாளும் அதை நீர் தரையிலே விழ விடமாட்டீர். அதையெல்லாம் சொன்னதை நிறைவேற்றுவீர். அந்த வாக்குத்தத்தங்களுக்கு இடையூறாய் எது எழுந்தாலும் தேவன் அந்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறீர். நாங்களும் உமக்கு ஒத்துழைப்பு கொடுத்து வாக்குத்தத்தத்தை காக்கிற தேவனோடு கூட இசைந்திருக்க நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் மூலமாக ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.